அல்ஹம்துலில்லாஹ். இது வரைக்கும் நம்ம சூரா ஃபாத்திஹாவோட மகத்துவத்தை பார்த்துட்டு வரோம். அதுல அல்ஹம்துலில்லாஹ்னா என்னன்னு பார்த்தோம். என்னன்னா, எந்த ஒரு புகழா இருந்தாலும், நமக்கு கிடைக்க போற புகழா இருக்கட்டும், இல்ல நம்ம மத்தவங்களுக்கு புகழ்றதா இருக்கட்டும், நன்றி சொல்றதா இருக்கட்டும், அது கடைசியில எங்க கொண்டு போய் சேரும்? அது அல்லாஹ்வுக்கே சேரும். நம்மள புகழுக்குரியவனா அல்லாஹ் வச்சிருக்கானா, அது அவனோட புகழ்ல இருந்து ஒரு கடுகா நமக்கு கொடுத்தது. இந்த உலக மக்களுக்கு நம்ம அந்த அளவுக்கு தெரிகிறோம்னா அது அவனோட ஒரு கருணையினால, அவனோட அன்புனால அவன் நமக்கு கொடுத்தது. இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, அந்த அல்ஹம்துலில்லாங்கிறது நம்ம யாருங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னாலதான் எல்லாம் முடியும், எனக்கு தான் எல்லாம் அப்படின்ற ஒரு கர்வம், திமிரு எல்லாத்தையும் தவிடுபடியா ஆக்குறது தான் இந்த வார்த்தை அல்ஹம்துலில்லா. அடுத்த ஆயா வந்து ரப்பில் ஆலமீன். நான் எப்படி ஹம்துக்கு ரெண்டு அர்த்தங்கள் இருக்குன்னு சொன்னேன், புகழும் நன்றியும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி ரப் அப்படின்னு சொல்றதுக்கும் அதுக்கும் பல அர்த்தங்கள் இருக்கு. அல்லாஹ் சொல்றான், ஃபர்ஸ்ட் வந்து அல் மலிக். மலிக்னா என்ன? உரிமையாளர். அவன் எல்லா விஷயத்துக்கும் அவன் உரிமையாளரா இருக்கான். இந்த இடத்துல நம்ம சில பேர் மாலிக் அப்படின்னு பேரும் வச்சிருக்காங்க. இது எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுனா, நம்மளும் லைஃப்ல நம்ம வந்து உரிமையாளரா இருப்போம். நம்ம வீடு இருக்கும், கார் இருக்கும், பைக் இருக்கும், இல்ல சின்ன ஒரு பொருளா இருக்கட்டும், நம்மளும் உரிமையாளரா தான் இருப்போம். ஆனா அந்த உரிமை எந்த அளவுக்கு இருக்கும்? இப்ப நம்ம கார் எடுத்துட்டு நம்ம எங்கேயாச்சும் போறோம், ஆனா அந்த கார் என்னதான் நம்மளோடதா இருந்தாலும் அந்த ஸ்பீட் லிமிட்னு இருக்குல்ல, கவர்மெண்ட் சொல்றபடிதான் நம்ம ஸ்பீட் லிமிட்ல போக முடியும். நமக்கு உரிமை இருக்கு, ஆனா அது வந்து ஃபுல்லா நமக்கு கிடையாது. அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே அவன் உரிமையாளரா. அடுத்தது பாத்தீங்கன்னா அல் முரப்பி அப்படின்னா அவன் ஒவ்வொன்றத்தையும் கண்காணித்து கொள்பவன். இப்போ ஒரு தோட்டக்காரன் இருக்கான், தோட்டம் நல்லா வளருதா, விலங்குகளும் வந்து ஆடோ மாடோ அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் வந்து கண்காணிச்சுட்டே இருப்பான். அது ஒரு கட்டம் வரைக்கும் தான் அவன் கண்காணிக்க முடியும். ஆனா அல்லாஹ் சொல்றான், நான் அல் முரப்பி, நான் ஒவ்வொன்றத்தையும் கவனித்துக் கொள்பவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த தோட்டக்காரன் அந்த இடத்துல அவன் கவனிச்சா மட்டும்தான் அந்த தோட்டம் நல்லா இருக்கும். முரப்பிங்கிறது அல்லாஹ் நம்மளை ஒவ்வொரு விஷயத்திலையும் கவனித்து கொண்டே இருக்கிறான். ஒரு யோசிச்சு பாருங்க, 24 மணி நேரமும் நம்மளை ஒருத்தவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்கன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அதுதான் இங்க அல்லாஹ் பண்றான், நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்தது வந்து அல் சையீத். சையீத்னா என்ன? பொறுப்பில் உள்ளவன், எல்லா விஷயத்துக்கும் பொறுப்போட இருந்து கவனிச்சு கொள்பவன். அடுத்தது அல் கையூம். அல் கையூம்னா பராமரிப்பவன். எல்லா விஷயங்களும் கரெக்டா இருக்கா, அதாவது நம்மளோட இதய துடிப்பு, நம்மளோட உறுப்பு, இது எல்லாமே நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம பராமரிக்கிறோம். இல்ல, அது ஒண்ணு ஒண்ணும் அல்லாஹ் பராமரிச்சுட்டு இருக்கான்.
நான் இப்போ சொன்னேன் அந்த தோட்டக்காரன் வந்து கவனிக்கணும்னு சொன்னேன். அதே மாதிரி அவங்க பராமரிக்கவும் செய்யணும். கரெக்டா அதுக்கு உரம் போடணும், தண்ணி ஊத்தணும், அதுதான் பராமரிப்பு. அது மாதிரிதான் இந்த இடத்துல அல்லாஹ் நமக்கு ஒண்ணு ஒண்ணும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கான். நம்மளும் லைஃப்ல வந்து சில பேரை பராமரிப்போம். ஏன் நம்ம பிள்ளைங்களை நம்ம பராமரிப்போம். ஆனா அது ஒரு குறிப்பிட்ட கட்டம் வரைக்கும் தான். அவங்க வளர்ந்துட்டாங்கன்னா அது அவங்களே அவங்க செஞ்சுக்க போறாங்க, அவங்களே அவங்க குளிச்சுப்பாங்க, அவங்களே கிளீன் பண்ணிப்பாங்க. இந்த இடத்துல அல்லாஹ் வந்து நான் பராமரிப்பவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்தது வந்து அல் முன்ஐம். முன்ஐம்னா பரிசுகளை வழங்குபவன், அன்பளிப்பு தருபவன். இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற ஒவ்வொன்றும் அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட், அல்லாஹ் கொடுக்கிற நியமா. நம்ம எதுவுமே தகுதி அடைந்து நம்ம வாழ்க்கையில பெறல, நம்ம இழப்பீடு கொடுத்து அதுக்கு பெறல, இல்ல நம்ம வந்து சொந்தமா சம்பாதிச்சுட்டு வரல. அல்லாஹ் இந்த உலகத்துல நம்ம வந்து ஒவ்வொன்றும் நம்ம சந்தோஷமா அனுபவிக்கிறோம்னா அது எல்லாமே அல்லாஹ் கொடுத்தது. இப்போ நம்ம லைஃப்லயும் நம்ம வந்து இப்போ வேலைக்கே போறோம். நம்ம வேலைக்கு போயிட்டு அந்த ஒரு மாசம் நம்ம வந்து நல்லா வேலை செஞ்சுட்டு அந்த மாசம் சம்பளம் வாங்குறோம்னா அது நம்மளோட உழைப்புக்கு கிடைச்ச ஊதியம். அந்த இடத்துல நமக்கு உரிமை இருக்கா, அந்த காசு கொடுக்கலன்னா நம்ம போயிட்டு எனக்கு ஏன் இந்த மாசம் சம்பளம் தரலன்னு கேட்கலாம். ஆனா அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான், நான் அல் முன்ஐம், அன்பளிப்பு தருபவன் சொல்றான். அப்போ நம்ம பிறக்கும் போது நமக்கு கண்ணு, காது, மூக்கு எல்லாம் கொடுத்துதான் பிறக்கிறோம் இல்லையா? அந்த இடத்துல நம்ம நம்மளோட கண்ணுக்கு எதுவும் காசு கொடுத்துட்டு நம்ம வந்தோமா, அந்த காதுக்கு எதுவும் காசு கொடுத்துட்டு வந்தோமா? இல்ல, அது எல்லாமே அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். அவுதுபில்லா, நம்ம பாக்குறோம் சில பிள்ளைங்கள் கண் இல்லாம கை கால் இல்லாம பிறக்கிறாங்க. அந்த கிஃப்ட் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கல. அதுக்கேத்த மாதிரி அவங்க லைஃப்ல அல்லாஹ் என்ன பண்ணணுமோ அதை அவன் பண்ணுவான். ஆனா நமக்கு கொடுத்திருக்கான் அந்த கிஃப்ட். நமக்கு அல்லாஹ் இந்த கொடுத்த கிஃப்ட்டுக்கு நம்ம விலை போட முடியுமா? இல்ல நம்ம வந்து எனக்கு இது ஏன் கொடுக்கலன்னு கம்ப்ளைண்ட் தான் பண்ண முடியுமா? இப்போ கிஃப்ட்னு சொல்லிட்டேன். இப்போ யாராவது நமக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னா அது அவங்களோட மனசு, அவங்க வந்து நமக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்துட்டு நீ என்ன அவனுக்கு மட்டும் கொடுத்த, நீ எனக்கு கொடுக்கலையேன்னு அவங்க கிட்ட போய் சண்டை போட முடியுமா? அப்படி சண்டை போட்டு வாங்குறது கிஃப்ட் ஆகுமா? இல்ல. அது மாதிரிதான் அல்லாஹ் ஒண்ணு ஒண்ணும் நான் வந்து நமக்கு கொடுக்கறது பார்த்து பார்த்து அவன் வந்து அன்பளிப்பா கொடுத்துக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல நமக்கு இல்ல ஏன் எனக்கு தரலங்கிறதோ அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்க முடியாது. அது வந்து அல்லாஹ் அவனோட நேரம் படி சரியான நேரம் வரும்போது அதை நமக்கு அவன் கொடுப்பான். அதே மாதிரி நம்ம சில பேர் பார்த்திருக்கோம், பிள்ளைங்களை இழந்திருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டு இறந்திருப்பாங்க. ஐயோ, நான் இவ்வளோ சம்பாரிச்சு நான் இவ்வளோ காசு செலவு பண்ணி நான் அவங்கள காப்பாற்ற முயற்சி பண்ணினே, என்னால காப்பாற்ற முடியலையே. நம்ம என்னைக்குமே எந்த ஒரு கஷ்டத்துலயும் என்ன சொல்லுவோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நான் அல்லாஹ்விடமிருந்தே வந்தேன், நான் அல்லாஹ்விடமே திரும்ப செல்வேன். அதுதான் இங்க லைஃப். ஏன்னா எதுவுமே நம்மளோடது கிடையாது, எல்லாமே அன்பளிப்பா அல்லாஹ் கொடுத்தது. ஏன் போச்சு ஏன் வந்துச்சு நம்மளால கேட்க முடியாது. இன்னும் சில பேர் வந்து நான் வந்து 5 வக்து தொழுதுட்டு இருக்கேன், நான் நோன்பு வைக்கிறேன், சதக்கா கொடுக்குறேன், அதெல்லாம் நான் பண்றேன், அல்லாஹ் வந்துட்டு எனக்கு வந்து இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சில பேரு கோரிக்கை மாதிரி வைக்கிறாங்க, ஏதோ கொடுத்து வச்சிருக்கிற மாதிரி. இந்த இடத்துல என்ன ஆகுது, அல்லாஹ் தேவையுடையவனா இருக்கிற மாதிரி நம்ம இந்த இடத்துல பண்றோம். ஏன்னா நம்மளோட தொழுகைக்கும் நம்மளுடைய சதக்காக்கும் நம்மளோட எல்லா நம்ம பண்ற அமல்களுக்கு எல்லாம் அல்லாஹ் தேவையுடையவன். ஒன்ஸ் அவனுக்கு அந்த தேவையை கொடுத்துட்டாக்கா அவன் எனக்கு செஞ்சிருவான். இப்ப எப்படி சில மாற்று மதத்துல வந்து படையல் வைக்கிறேன், கடவுளுக்கு இதை நான் கொடுக்குறேன், இதை கொடுத்தா கடவுள் எனக்கு திரும்ப கொடுப்பாரு, அப்படி கிடையாது. நம்ம மார்க்கம் எதுவுமே மேஜிக்காலாம் நடக்காது. நம்ம செய்யற கடமையை செய்யணும். அல்லாஹ் கொடுக்குற கிஃப்ட் நம்ம லைஃப்ல கண்டிப்பா வந்து சேரும். அவன் நாட்டப்படி அவனோட டைம் படி தான் வரும். அடுத்தது, யாராவது வந்து கிஃப்ட் கொடுக்கும் போது நம்ம உடனே என்ன பண்ணுவோம், அதுக்கு ஒரு விலையை குறிப்போம், ப்ரைஸ் டேக் போடுவோம். ஓ, இவ்வளோ அழகா இருக்குல்ல, இது வந்து கண்டிப்பா இவ்வளோ இருக்கும், இவ்வளோ அமௌண்ட் இருக்கும் அப்படின்னு உடனே நம்ம ப்ரைஸ் டேக் போடுறோம். ஆனா அல்லாஹ் கொடுத்த ஒரு விரலுக்கு நம்ம ப்ரைஸ் டேக் போட முடியுமா? நம்ம விலை குறிக்க முடியுமா? இல்ல யாராவது வந்து கேக்குறாங்க, ஏன்பா உனக்கு 2 கண்ணு இல்ல, எனக்கு ஒரு கண்ணு கொடு, எனக்கு 2 கண்ணும் இல்ல, உன்னோட ஒரு கண்ணு கொடு அப்படின்னு கேட்டா நம்ம கொடுப்போமா? அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை கோடான கோடி சொத்தி நான் உனக்கு எழுதி வைக்கிறேன், கண்ணை கொடுப்பா அப்படின்னா கொடுப்போமா? சோ அப்படிப்பட்ட விலையே மதிக்க முடியாததுதான் நம்மளோட ஒவ்வொரு உறுப்பும் அல்லாஹ் நமக்கு கொடுத்தது. அப்படிப்பட்டவன் தான் யாரு? அல் முன்இம். சோ இந்த மாதிரி இத்தனையும் சேர்ந்ததுதான் ரப்புன்ற ஒரு வார்த்தை. இப்போ வரைக்கும் இந்த ரப்புன்ற ஒரு வார்த்தை தான் பார்த்திருக்கோம். இதெல்லாம் யோசிச்சிங்களேன், இது நான் சொன்ன அத்தனை அர்த்தத்தையும் வச்சுட்டு குரான் எடுத்து நீங்க பாருங்களேன், எத்தனை துவா ரப்பனா ரப்பி அப்படின்னு ஆரம்பிக்குது. அல்லாஹ் நம்மள அவ்வளோ நேசிக்கிறான். நான் இவ்வளோ தன்மையும் நான் பொறுப்பாளனா இருக்கேன், பராமரிப்பவனா இருக்கேன், கிஃப்ட் கொடுக்குறவனா இருக்கேன், இத்தனை தன்மையும் நான் கொடுக்குறவனா இருக்கேன், அதனால ரப்பின்னு என்கிட்ட துவா கேளு, ரப்பனான்னு துவா கேளு. கிட்டத்தட்ட 40க்கு மேல ரப்பனா துவாக்கள் குரான்ல இருக்கு. அதுல வந்து சூரா ஆல இம்ரான்ல லாஸ்ட் 10 ஆயா எடுத்து பார்த்தோம்னா அதுல அருமையான துவாக்கள் நிறைய இருக்கு. அது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க்கா நீங்க எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் எத்தனை உள்வார்ந்த அர்த்தத்தோட. இப்போ அந்த ரப்புன்னு நீங்க படிக்கும் போது இந்த அத்தனை அர்த்தத்தையும் அதுல போட்டு நீங்க அந்த துவா ஓதுங்களேன், எந்த அளவுக்கு நம்ம கனெக்ட் ஆகணும்னு நமக்கு தெரியும். இன்ஷால்லா அடுத்த வீடியோல நம்ம வந்து அல் ஆலமீன் பத்தி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.